கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்கன்னாக்கா இதையும் தாண்டி ஏதாவது அவருடைய செயல்பாடுகள் ஏதாவது இருந்திருக்கலாம். இந்த கொலைகளை பற்றி பல கதைகள் வரும். இனிமேல் அதெல்லாம் அரசியல் தலைவர் கொலைன்னாவே அரசியல் சாயம் பூசத்தான் செய்வாங்க. ஏன் இருக்கக்கூடாது? அந்த பெரிய ஆள் யார்? அந்த பெரிய ஆளுக்கு இவருக்கு என்ன தகராறுங்கிறது பார்க்கணும். பெரிய ஆள் கொலை பண்ணுற அளவுக்கு இவர் என்ன பண்ணாருங்கிறது தெரியணும் இல்லை. ஒரு கொலைக்கு வந்து சும்மா போகிறவனு ஒருத்தன் அடிப்பானா? ஒருத்தன் தெருவில் நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், பலார்னு ஒருத்தன் வந்து அடிப்பானா என்ன? நான் ஏதாவது பண்ணியிருக்கணும். கட்ட பஞ்சாயத்து அந்த இடத்துல மிக அதிகம். ஆவடி, இப்போ திருநின்றவூர், பட்டாபிராம், அம்பத்தூர் இந்த ஏரியாவில் எல்லாம் நீங்கள் நிலம் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. எந்த டீல் நீங்கள் பேசினாலும் இந்த கட்ட பஞ்சாயத்து வந்து. இப்போ என்ன என்னுடைய மனசில் என்ன படுதுன்னா, விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிகிற வரையில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். தலித்துகள் மேலே கை வச்சாதான் பெருசாக ப வரும் அப்படிங்கிறத ஒரு தலித் தலைவரை கொல்றாங்க. இதெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலுடைய பின்னணியாக ஏன் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு கேள்வி, ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்கலாம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் காந்தராஜ் அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். bsp கட்சியோட மாநில தலைவரான திரு armstrong அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு சார். ஒரு மாநில தலைவருக்கே இந்த நிலைமை இருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க சார்?
மாயாவதி ஒரு காலத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்தில் சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சராக இருந்தாங்க, ஆட்சி அமைச்சாங்க. காங்கிரஸோட கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சாங்க. அப்போ ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த கூட்டணி அமைஞ்சது. ரெண்டரை வருஷம் காங்கிரஸ், ரெண்டரை வருஷம் மாயாவதி இருக்கிறதுன்னு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. மாயாவதி என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல நான் இருக்கிறேன், அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டூ அண்ட் ஆஃபீஸ் இருந்தாங்க. ஒழுங்காகவே ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. ரெண்டரை வருஷம் முடிஞ்ச உடனே காங்கிரஸ் வந்து அந்த ஒப்பந்த பிரகாரம் நீங்கள் எங்களுக்கு வந்து முதலமைச்சர் பதவியை கொடுக்கணும் போது இந்த மாதிரி கொடுக்க முடியாதுன்ட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தானே கண்டினியூ பண்ணிடுச்சு. கண்டினியூ பண்ண உடனே அந்த கூட்டணி அதோட முடிஞ்சு போச்சு. மாயாவதி அதில் தான் பெரிய லெவலில் வந்து எந்த லெவலுக்கு வந்தாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு அடி போடுற அளவுக்கு வந்துட்டாங்க. மம்தா பானர்ஜி அளவுக்கு அவங்கள பற்றி பேச்செல்லாம் வந்தது. அப்புறம் பார்லிமெண்ட்டுக்கு வந்தாங்க. பார்லிமெண்ட்டில் வந்து எல்லாம் இது பண்ணாங்க. அங்கேயும் இந்த கட்சிக்கு மாறுறது, அந்த அந்த பக்கத்தை சைடு எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க செல்வாக்கு இழந்து பாஜக வளர்ந்த உடனே மாயாவதியினுடைய இது செல்வாக்கு போகிற போய் இன்றைக்கி வந்து ஏறத்தாழ இன்றைக்கி அந்த கட்சி இல்லை. இப்போ இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பேர் கூட எங்கேயுமே அடிபட்டாது. அந்த அளவுக்கு அவங்க ஏறத்தாழ செல்வாக்கு இழந்த கட்சியாக போயிட்டாங்க. அது பாஜகவினால் த செல்வாக்கு இழந்த ஒரு கட்சியில் அது ஒன்றா மாறிடுச்சு. இன்றைக்கி மாயாவதி தெரியாது. மாயாவதியினுடைய இது அந்த தேவநாதன் கட்சி விட்டு, அதனால தான் தேவநாதன் வெளியே வந்தார். வெளியே வந்து அவர் அது இது அகில இந்திய மக்கள் கட்சியை நம்ம ஆரம்பித்து அதில் இப்போ தலைவராக உட்காந்துட்டு இருக்காரு. யாதவ இனத்துக்கு அவர் அந்த ஜாதி சங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அப்புறம் அது யாருமே இல்லைன்னு நினச்சேன். அப்புறம் தான் இந்த கொலைக்கு பிறகு தான் எனக்கு தெரியுது இங்கே அந்த க க கட்சி இருக்குது அப்படின்னு. ஏன்னா நிறையா பேர் இப்போது அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆள் இருந்தார், கெஜ்ரிவால் அண்ணா ஹசாரே குரூப் இருந்தாங்களே, அந்த அண்ணா ஹசாரே ஆம் ஆத்மிக்கு இங்கே ஒரு ஒரு இது இருக்குது, அமைப்பு இருக்குது, அதுக்கு தலைவர்லாம் இருக்காங்க. எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அந்த மாதிரி நிறைய தலைவர்கள் வடநாட்டு வடநாட்டில் இருக்கிற பல கட்சிகளுக்கு இங்கே யாரோ ஒருத்தர் தான் ரூம், ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு ரூம் வச்சுக்கிட்டு அதுதான் என் கட்சி ஆஃபீஸ்லாம் சொல்லிக்கிட்டு பல தலைவர்கள் இருக்காங்க. அது மாதிரி ஏறத்தாழ நமக்கு அடையாளம் தெரியாத தலைவர்கள் நிறையா இருக்காங்க. இப்போ இந்த கொலைக்கு பிறகு தான் தெரியுது பிஎஸ்பியினுடைய பிஎஸ்பி இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறது தெரியுது. எதுவாக இருந்தாலும் கொலை கொலை தான். ஒரு அரசியல் தலைவர் ஒரு பாதுகாப்புக்கு நம்ம இந்த கொலைகளை பற்றி பல கதைகள் வரும். இனிமேல் அதெல்லாம் அரசியல் தலைவர் கொலைன்னாவே அரசியல் சாயம் பூசத்தான் செய்வாங்க. இதுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம்பாங்க. அது எல்லாம் வழக்கமாக உள்ளது. அதெல்லாம் பார்த்து பார்க்கணும். ஏன்னா இவங்களுடைய நடவடிக்கைகள் கட்சின்னு வச்சு வச்சுக்கிட்டு இவங்களுடைய நடவடிக்கைகள் லோக்கல் ஏரியாவில் என்னவாக இருந்ததுன்னு தெரியணும். இதை விட தீவிரமாக வந்து க திமுகவும் அ அதிமுகவும் பாஜகவும் அடிச்சுக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அவங்கள யாருங்க கொலை பண்ணுற மாதிரிலாம் இல்லையே. வார்த்தைகளால் பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணிக்கிறாங்க. கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்கன்னாக்கா இதையும் தாண்டி ஏதாவது அவருடைய செயல்பாடுகள் ஏதாவது இருந்திருக்கலாம்.
அதான் இவர் வந்து தலித் மக்களோட உரிமைகளுக்காக நிறைய குரல் கொடுத்திருக்காரு சார். அதனால இது ஒரு சாதிய கொலையா கூட இருக்கலாம்ல சார்?
இருக்கலாம் இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? சாதிய கொலைகள் நிறையா இருக்கலாம். இப்போ வந்து தர்மபுரியில் சா ஆணவ கொலை இப்போ பயங்கரமாக நடந்தது. அந்த த தம்பதிகளை துரத்தி துரத்தி கொண்டு போய் வெ வெட்டி கொண்டு தண்டவாளத்தில் போட்டாங்க. ஒரு வேற்று இன பெண்ணை வந்து ஒரு தலித்து ஆண் கட்டிக்கிட்டாருன உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் துரத்தி அடித்து, இது ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சாதிய கொலைகள் எங்கள் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அது அந்த ஜாதி அந்த வர்ணா அதுக்காக தான் சமத்துவத்தை நம்ம பேசுகிறோம். மனிதர்கள்னு பாரியாங்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம பேச இப்போ நான்லாம் சொன்னாலும் வேதாந்தம் அப்படி தான் போவோம். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மா மாவட்டங்களில் தான் இதெல்லாம் ரொம்ப ஜாதிய கொலைகள் இருக்கும். வட மாவட்டங்களில் ரொம்ப குறைச்சல். அதனால் சாதிய அதுன்னு சொல்ல போனால் நீங்கள் வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் வந்து இந்த சாதிய கொலைகள் வந்து ரொம்ப குறைச்சல். ஆனால் நான் திருவள்ளூர், நான் வந்து ஆவடியில் தான் வேலை பார்க்குறேன், திருவள்ளூர் அந்த ஏரியா. அங்கே ஒரு எங்களுக்கு ஒரு விஷயம் எப்போவுமே தெரியும், கட்ட பஞ்சாயத்து அந்த இடத்துல மிக அதிகம். ஆவடி, இப்போ திருநின்றவூர், பட்டாபிராம், அம்பத்தூர் இந்த ஏரியாவில் எல்லாம் நீங்கள் நிலம் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. எந்த டீல் நீங்கள் பேசினாலும் இந்த கட்ட பஞ்சாயத்து வந்து உட்காந்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தா தான் முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அம்பத்தூர் ஏரியாவில் புதிய தொழிற்சாலைகளை வரலை. காரணம் இந்த கட்ட பஞ்சாயத்து. யார் ஆரம்பித்தாலும் இவங்க வந்து உட்காந்துட்டாங்க. யார் என்ன நான் சொல்ல விரும்பலை. என்னுடைய பேரன் வந்து அம்பத்தூரில் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறதுக்கு வந்தான், மாட்டிக்கிட்டான்.
அந்த பே பேயெல்லாம் கொடுத்துட்டாங்க. மாட்டிக்கிட்டு அவன் கட்ட பஞ்சாயத்தில் அவங்களுக்கு காசு கொடுத்தே காலியாக இண்டஸ்ட்ரி மூடிட்டோம். சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன். யாருன்னு எங்களுக்கு தெரியும், யாருன்னு தெரியும், ஊருக்கே தெரியும்.
சார், நீங்க சென்னையில சாதிய படுகொலைகள்லாம் அந்த அளவுக்கு நடக்கிறது இல்லை.
சாதிய படுகொலை சொல்லலை, அந்த ஒரு குறிப்பிட்ட கூட்டம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி எங்களுக்கு இவ்வளோ காசு கொடுத்தா தான் இங்கே தொழில் நடத்த முடியும்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்பத்தூர் ஆவடி அந்த ஏரியாவே ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் போங்க, ஒரு ரியல் எஸ்டேட் நீங்கள் வாங்கி ஒரு வீடு கட்டுறீங்கன்னாக்கா அவ்வளோ சுலபமாக கட்ட முடியாது. அங்கே அங்கே அந்த ஒரு கூட்டம் அப்படியே பெருசாக இருக்குது. அந்த ஏரியாவே டன்லப் ஏரியா, அந்த இது அந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இதெல்லாம் ரொம்ப பெரிய இடம். இதில் எதுலையாவது அவர் சிக்கிக்கிட்டாரா இருந்தாரா என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
அவங்களோட அப்பா திராவிட கழகத்துல இருந்திருந்தாலுமே armstrong அவர்கள் வந்து டிஎம்கேவையோ ஏடிஎம்கேவையோ ஆதரிக்கல. அவங்க முதல்வர் ஆகிறதுக்கு நான் எதுக்கு பிஎஸ்பின்னு ஒரு கட்சியில இருக்கணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்ல சார்.
அவர் திராவிட இயக்கத்தில் இருந்திருந்தால் திராவிட இயக்கத்துக்கு வந்திருப்பார். அவர் எப்போ பிஎஸ்பின்னு மாயாவதி கிட்ட போனாரோ, அவங்க மாயாவதி வந்து அங்கே வந்து பட்டினத்து பாலிடிக்ஸ் தான் பண்ணாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பட்டின பாலிடிக்ஸ் பண்ணி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால் அதை அதை பேஸ் பண்ணி இங்கே நம்முடைய இனத்துக்காக போராடுவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம், அவர் வந்திருக்கலாம். அப்போ மாயாவதி அப்படி தான் வந்தாங்க. ஆனால் அதுக்கு அவங்க தலைவரை அவங்க முதல்ல தேர்ந்தெடுத்த தேவநாதன் வந்து ஒரு யாதவர். அதனால் தேவநாதனை அந்த பிஎஸ்பியில் இருந்த பல பேர் ஏற்றுக்கலை. சரி, அவங்க தலைவி சொல்லிட்டாங்கன்னா அவங்களே வந்து ப பதவியெல்லாம் கொடுத்தாங்க. மாயாவதி வந்து பதவியெல்லாம் கொடுத்தாங்க. தேவநாதன் அடிக்கடி கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த கட்சியில் இருந்தவங்க வந்து தலித்துகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியில் ஒரு தலித் அல்லாத ஒருத்தரை தலைவராக வச்சதை அவங்க பெருசாக ஏற்றுக்கலை. அதனுடைய விளைவு தான் தேவநாதன் கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டிக்கிட்டு வெளியே வந்துட்டார். இப்போ அவர் armstrong அந்த இனத்தை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அதனால் அவர் அவர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. பட் எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் நான் நான் அவர் எனக்கு அப்படி bsp இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறதுங்கிறதே இந்த கொலைக்கு பிறகு தான் எனக்கு தெரியும் வந்தது. அது யா தேவநாதன் வெளியே வந்ததோடு போயிடுச்சுன்னு நினச்சேன் நான். எதுவாக இருந்தாலும் இந்த கொலையை வந்து நியாயப்படுத்த முடியாது, நியாயப்படுத்த முடியாது. கொலைக்கான காரணங்கள், உண்மையான காரணங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும். ஏன் பண்ணாங்கங்கிறது பார்க்கணும்.
அதான் பலரும் வந்து இது பழிவாங்கும் நோக்கத்துல நடந்த கொலை அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, இது அதுக்காக நடக்கல, இதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய ஆட்கள் இருக்காங்க, அவங்கள காப்பாத்துறதுக்காக இதை கொலையை வந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது? அந்த பெரிய ஆள் யார், அந்த பெரிய ஆளுக்கு இவருக்கு என்ன தகராறுங்கிறது பார்க்கணும். பெரிய ஆள் கொலை பண்ணுற அளவுக்கு இவர் என்ன பண்ணாருங்கிறது தெரியணும் இல்லை. ஒரு கொலைக்கு வந்து சும்மா போகிறவனு ஒருத்தன் அடிப்பானா? ஒருத்தன் தெருவில் நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன், பலார்னு ஒருத்தன் வந்து அடிப்பானா என்ன? நான் ஏதாவது பண்ணியிருக்கணும், நான் என்ன பண்ணங்கிறது பார்க்கணும். ஸோ இதில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுல அர்த்தம் இல்லை, தலைவருங்கிறது பேசுறதுல அர்த்தம் இல்லை. அதனால தான் அந்த ரமணா படத்தில் நல்ல டயலாக் வரும்.
You Tamil sir emotional idiots. ஒரு கொலை நடந்துருச்சுன்னு உடனே உடனே எல்லாம் ஆளாளுக்கு ஒரு கதையை சொல்லியிருப்பாங்க. ஒரு பத்து நாள் கழித்து பார்த்தா அவன் அவனை பற்றி எந்த ஞாபகம் இருக்காது. இப்போ விஜயகாந்த் இறந்தபோது என்னென்னலாம் சொன்னீங்க, இயற்கையாக தான் மரணம் அடைஞ்சார், அதுக்கே பல வர்ணங்களை பூசுனீங்க. இன்றைக்கி யாராவது விஜயகாந்த் பற்றி யாராவது பேசுகிறாங்களா? காணோம். அந்த சீசனுக்கு அது. இப்போ என்ன என்னுடைய மனசில் என்ன படுதுன்னா, விக்கிரவாண்டி எலெக்ஷன் முடிகிற வரையில் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
அப்போ தேர்தலுக்காக தான் பிளான் பண்ணி நடத்தப்பட்ட.
ஏன்னா எதனால் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அதுக்கான சில காரணங்கள் என் மனசில் பட்டது. அது தப்பாகவே இருக்கலாம், ஒரு ப ஒரு ஒருதலை பட்சமாக கூட நான் திங்க் பண்ணி சொல்லியிருக்கலாம். வேட்புமனு தாக்கல் பண்ணுறாங்க, நேற்று பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் கள்ளச்சாராய சாவுகள். விக்கிரவாண்டி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணிவிட்டு மத்தியானம் மூணு மணிக்கு பண்ணிட்டு வர்றாங்க. மறுநாள் காலையில் சா கள்ளச்சாராய சாவுகள். அரசாங்கமே டிஸ்மிஸ் செய், மதுவிலக்கை மதுவிலக்கை தீவிரப்படுத்து அப்படின்னாங்க. அதுக்கடுத்து அப்படி தலித்துகள் மேலே கை வச்சாதான் பெருசாக ப வரும் அப்படிங்கிற ஒரு தலித் தலைவரை கொல்றாங்க. இதெல்லாம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலுடைய பின்னணியாக ஏன் இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு கேள்வி, ஒரு ஆங்கிளில் நம்ம பார்க்கணும். அதனால் எனக்கு வர்ற பயம் என்னன்னா, இன்னும் ஒரு வாரமாக இன்னும் இருக்குது போல் இருக்குது விக்கிரவாண்டிக்கு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே இன்னும் எத்தனை விவகாரங்கள் தமிழ்நாட்டில் நடக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும். நான் என்னுடைய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி ராஜீவ்காந்தி மரணத்தில் இருந்து தமிழ்நாட்டில் வந்து தேர்தல்கள் வரும்போதெல்லாம் சில படுகொலைகள் நடக்குது.
அப்போ இந்த படுகொலை யாரை தேர்தலில் ஜெயிக்க வைக்கிறதுக்காக நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தெரியாது. நான் இது நான் சொன்னது அத்தனையுமே தப்பாக இருக்கலாம், அத்தனையுமே தப்பாக இருக்கலாம். ஏன் இப்படி இந்த ஆங்கிளில் நீங்கள் பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
உளவுத்துறையிலேருந்து மூணு நாளைக்கு முன்னாடியே armstrong அவர்களோட உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு தகவல் வந்ததாகவும், போலீசார் நினைச்சிருந்தா இதை காப்பாத்திருக்கலாம், ஆனா இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இது எப்படி போலீசாருக்கு தெரியாம போயிருக்கும் அப்படின்ற மாதிரி கூட சிலர் சொல்றாங்க சார்.
இருக்கலாம். உளவுத்துறை சொன்னதும் அதே போலீஸ் தானே. அதுக்கப்புறம் அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னாக்கா அது அது உண்மையாக இருந்ததுன்னா க கட்டணத்துக்குரிய விஷயம். இப்போ வந்து கள்ளச்சாராயம் வந்து இதில் கள்ளக்குறிச்சியில் நடந்ததில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் நடந்தது. அதனால் அந்த போலீஸ் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லவே முடியாது. ஆட்சியாளருக்கு தெரிஞ்சிருக்கும், கலெக்டருக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த எம்எல்ஏக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் எல்லாம் நீங்கள் டீப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி, அதிகாரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து எல்லாம் செய்வாங்க. ஏன் ஏமா ஒரு போலீஸ் சும்மா இருக்குது? கள்ளச்சாராயம் காய்ச்சது காய்ச்சறாங்கன்னு தெரிஞ்சு அவங்க சும்மா இருக்காங்கன்னா என்ன இருக்கும்? அவங்கள எதை எதோ எந்த வகையிலையும் செயல்பட விடாமல் தடுக்கிற ஒரு பெரிய சக்தி அவங்க பின்னாடி நிற்பாங்க. சாராயம் காய்ச்சறவங்க பின்னாடி யாரா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள் இருப்பாங்க.
அப்ப இந்த கொலைக்கு பின்னாடியும் யாரோ ஒரு பெரிய மனுஷர் ஒளிஞ்சிட்டு இருக்காரு.
யாரோ ஒருத்தர் இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். இதனால் வந்து அரசியல் ஆதாயம் இருக்குதா அல்லது இந்த கட்ட பஞ்சாயத்தில் ஆதாயம் இருக்குதா? கட்ட பஞ்சாயத்து தகராறாக கூட இருக்கலாம்.
பெண்கள் பெண்கள் விஷயமாக கூட இருக்கலாம். ஒரு கொலைக்கு ஒரு பத்தாயிரம் காரணங்கள் நீங்கள் சொல்ல முடியும். அரசியல் தலைவர்கள் முன்னாடி அரசியல் பின்னணி நீங்கள் முதல்ல நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொலையில் எப்போவுமே என்னத்தை பார்ப்போம், இந்த கொலையினால் யாருக்கு லாபம், அந்த அந்த லாபம் யாருக்கு இருக்குதோ அவங்கள தான் முதல்ல நம்ம பிடிக்கணும். அவங்க அதில் சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட இருந்து பிடிச்சிங்கன்னா நூல் பிடிச்சிட்டு போனீங்கன்னா எங்கேயா கிடைக்கும், க்ளூ கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் கதைகள் தான். ஒரு டாக்டருக்கு முறை எனக்கு இதெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு அரசியல் தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார், அரசியல் பின்னணியை முதல்ல அரசியல் பின்னணியை பார்க்கணும். அதுக்கு பிறகு இவருடைய நடவடிக்கைகள் ஊருக்குள்ளார என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்திச்சு, இவர் எப்படிப்பட்ட விரோதிகள் இவர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கார். அரசியல் காரணமாக இவர் கட்சிக்குள்ளார நண்பர்கள் இருக்கலாம், அதே அரசியல் காரணமாக விரோதிகளும் இருக்கலாம். இதெல்லாம் பார்த்து இது பண்ணும்போது தான் நம்ம வந்து உண்மையை கண்டுபிடிக்க முடியும். அது வரையிலும் யார் சொல்கிறது ரைட்டு, யார் சொல்கிறது தப்பு. ஆனால் இதை வந்து எதிர்கட்சிகள் பயன்படுத்தத்தான் செய்யும். சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு போயிட்டுருக்குன்னு நாளைக்கு க பழனிசாமி கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வந்தாருன்னு ஆச்சரியப்பட முடியாது.
நன்றி சார்.